Lord. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோஸ்திரத்துடன் ஜெபத்திலே விழித்திருங்கள். கொலோசேயர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இவ்வாறு கூறுகிறது. இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. இடைவிடாமல்னா சோர்ந்து போகாமல் நம்ம வந்து ஜெபிக்கணுமா? அப்போ நான் எப்படி இடைவிடாமல் எப்படி நான் ஜெபிப்பேன்னு நீங்கள் கேட்கலாம். இடைவிடாமல்னா நீங்கள் வந்து ப்ரேயர் வந்து தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் 1 மணி நேரமோ இல்லை 2 மணி நேரமோ ப்ரேயர் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே ஆண்டவர் கூட நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் இங்கே போகிறேன், இங்கே வரேன் ஏசப்பா, இதை நான் செய்கிறேன் ஏசப்பா, என் கூட நீங்கள் இருக்கீங்களே அப்படி நீங்கள் பேசி கொண்டு இருக்கிறது தான் அதோட மீனிங், சரிங்களா? இடைவிடாமல் ஜெபிக்கிறது. அப்புறம் சோஸ்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருக்கணுமா. அந்த முன்னாடி காலத்தில் வந்து எப்படின்னா அநேக பரிசுத்தவான்கள் இருப்பாங்கள்ல, அப்போ வந்து அவங்க தூங்கும்போது கூட, என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னதை நான் சொல்கிறேன், தூங்கும்போது கூட திரும்பி படுக்கும்போது சோஸ்திரம் ஏசப்பா சோஸ்திரம் அப்படின்னு எப்போவுமே அவங்க ஜெபத்தில் தான் இருப்பாங்களாம். அதே போல் நம்மளும் சரீரம் ஒரு புறம் தூங்கி கொண்டு இருந்தாலும் நாம் வந்து சோஸ்திரத்தோட கூட ஆண்டவரே இதை நீங்கள் செஞ்சீங்க, இதை தீமையே நடந்தாலும் உமக்கு சோஸ்திரம் ஏசப்பா. எங்கள் அம்மாட்ட கூட ஒரு பழக்கம் உண்டு, கரண்ட்டு போனால் கூட ஆண்டவரே சோஸ்திரம்பாங்க. அதே போல் நம்ம கூட வந்து என்ன சொல்லலாம்னா எல்லாத்துக்குமே நான் கூட நினைப்பேன், எங்கள் அம்மா சொல்கிறதுக்கு கரண்ட்டு போயிட்டு வந்தால் கூட இல்லைன்னா நமக்கு கஷ்டம், இருந்தால் பரவாயில்லன்னு நான் நினைப்பேன். ஆனால் அதில் வந்து கர்த்தருக்கு சோஸ்திரம் அப்படிம்பாங்க. அப்போ போனாலும் நன்றி வந்தாலும் நன்றி சொல்லணுங்கிறத வந்து இதில் நான் சொல்கிறேன். அப்போது எல்லாவற்றுக்குமே நம்ம வந்து ஆண்டவருக்கு வந்து சோஸ்திரம் செலுத்தணுமா. எல்லாவற்றிலையும் ஒரு தப்பான ஒரு காரியம் நடந்தாலுமே அதுக்கு சோஸ்திரம் சொல்லணுமா. அப்படிதான் சொல்லுது. சோஸ்திரத்துடன் கூடிய ஜெபத்தில் அவர் சோஸ்திரம் பண்ணும்போதே ஒரு வித ஜெபம் நமக்குள்ளே ஏறெடுக்கப்படுமா. நாம் ஜெபித்து கொண்டே இருக்கணுமா. அதே போல் இட்டை விடாமல் ஒரு நிமிஷம் கூட நம்ம ஆண்டவரை விட்டு பிரியாமல் இருக்கணும்னா நம்ம இட விடாமல் ஆண்டவரே உமக்கு நன்றி ஈசப்பாங்கிறத விட இங்கே போகிறேன் ஈசப்பா, அங்கே வரேன் ஈசப்பா, என் கூட நீங்கள் இருக்கீங்கல்ல. நான் கூட எக்ஸாம் எழுதும்போது கூட சொல்லுவேன், பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்களே ஈசப்பா, என் கையை பிடிச்சி நீங்கள் எழுதுங்க அப்படிலாம் நான் சொல்லுவேன். அப்போ நம்ம வந்து இடைவிடாமல் ஜெபிக்கிறவங்களா இருக்கணுமா. அதே போல் வேதாகமத்தில் கூட சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும்னு சொல்லி ஒரு உவமையை ஆண்டவர் வந்து லூக்கா சுவிசேஷத்தில் வந்து கூறப்பட்டிருக்கு.
என்னன்னா, ஒரு அநீதியுள்ள ஒரு நியாயாதிபதி இருக்காங்களாம். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மனுஷன் வந்து தேவனுக்கு பயப்படாதவனாக இருக்கான், மனுஷரை வந்து மதிக்காத ஒருத்தராக இருக்கான். அப்போ அவன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு விதவை அந்த நேரம் வந்து ஒரு விதவை வந்து என்ன பண்ணுறான்னா, அவன்கிட்ட போய் எனக்கும் என் எதிராளிக்கு இருக்கிற காரியத்தில் வந்து நீங்கள் வந்து நியாயம் செய்யணும்னு சொல்லி விண்ணப்பம் பண்ணாங்களாம். ரொம்ப நாள் வரைக்கும் அவனுக்கு மனசே இல்லையா. அவன் தினமும் போய் போய் கேட்பானாம், எனக்கு நீங்கள் நியாயம் செய்யுங்க நியாயம் செய்யுங்கன்னு. தினமும் என்னை எப்பொழுதும் அவ தொந்தரவு பண்ணுறதுனால நான் வந்து அடிக்கடி வந்து இவ என்ன அலட்டக்கூடாதுன்னு சொல்லி நான் இவளுக்கு நியாயம் செய்வேன்னு சொல்லி அவனுக்குள்ளே சொல்லிக்கொண்டு அந்த இதில் போய் அவன் வந்து நியாயம் செய்வானான். அப்போ அந்தப்படியே அந்த வசனத்தில் இருக்கு, லூக்கா 18:7, அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர் விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நியாயம் செய்யாதிருப்பாரோ கேட்டிருக்கோம். அப்போ நாம் சோர்ந்து போகாமல் ஒவ்வொரு காரியத்திலையும் குறித்து அவர்கிட்ட நம்ம சொன்னோன்னா அவர் வந்து அந்த நேரம் மௌனமாக இருந்த மாதிரி தான் தெரியும் நமக்கு. ஆனால் அதோட இதை வந்து நம்ம பின் நாட்களை நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ நீடிய பொறுமை உள்ளவராக இருந்து அப்போ நம்ம காரியத்தில் இரவும் பகலும் நம்ம அவரை நோக்கி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்முடைய காரியத்தில் அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருப்பார். அப்போ அநீதியுள்ள நியாயாதிபதியே அப்படிப்பட்டவனா அவன் அந்த தினமும் போய் அந்த விதவை பெண் வந்து கேட்குறான்னு சொல்லி அவன் வந்து விடலை. இவன் வந்து என்னை அலட்டிக்கிட்டே இருக்கான்னு சொல்லி அவன் நியாயம் செஞ்சான். அப்போ நீதி உள்ள நியாயாதிபதியாக இருக்கிற தேவன் உங்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரான்னு கேட்காரு. அப்போ நம்ம இடைவிடாமல் சோர்ந்து போகாமல் சோசத்திற்கு இது ஜெபத்தில் நாம் எப்பொழுதும் தரித்து விழித்திருக்கும் போது ஆண்டவர் நமக்காக நீதி செய்கிற தேவனாய் நமக்காக வருவார். அப்போ வந்து நமக்காக வந்து அவர் வைராக்கியம் பாராட்டுகிற தேவனாக இருப்பார். தைரியமாக நீங்கள் அவர்கிட்ட இருந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவரே நீங்கள் உமக்கு சோஸ்திரம், எங்கே போனாலும் வாங்க ஏசப்பா, நன்மை நடந்தாலும் சோஸ்திரம் சொல்லணும், தீமை நடந்தாலும் சோஸ்திரம் சொல்ல நீங்கள் படிச்சுக்கோங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ எப்பொழுதும் நம்ம வந்து சோஸ்திரத்தோடு கூடிய ஜெபத்துலையும் வேண்டுதல்லையும் விண்ணப்பத்துலையும் நம்ம வந்து விழித்திருக்கும் போது ஆண்டவர் நமக்கான காரியத்தை அவர் பார்த்து கொள்வார். எனவே நாம் சோர்ந்து போகாமல் விழித்திருந்து ஜெபிப்போம். ஆமென்.